தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு முன்னாள் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியை சார்ந்தவர். இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. இவர் தமிழக பாஜக தலைவராக பதவி வகித்துள்ளார். வாஜ்பாய் மற்றும் நரேந்திர மோடி அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி செல்வாக்கு இல்லாத போதே இவர் கன்னியாகுமரி தொகுதியில் கணிசமான வாக்குகளை பெற்றவர். தமிழக பாஜகவின் வளர்ச்சியில் பொன் ராதாகிருஷ்ணனின் பங்கு முக்கியமானது. இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். திருமணம் ஆகாதவர். கட்சிக்காக தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர். ஆனால் சமீப காலமாக நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் பொன் ராதாகிருஷ்ணனை கட்சியிலிருந்து ஓரங்கட்ட ஆரம்பித்துள்ளனர். சமீபத்தில் கட்சிக்கு வருகை தந்த விஜயதாரணிக்கு அளிக்கப்படும் மரியாதை கூட தற்பொழுது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வழங்கப்படவில்லை. கன்னியாகுமரி தொகுதியில் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் தமிழக பாஜக வேட்பாளர் பட்டியலில் பொன் ராதாகிருஷ்ணன் பெயர் இடம்பெறவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பொன் ராதாகிருஷ்ணன் அதிருப்தியில் உள்ளார். அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் இணைந்தால் ஆண்டிப்பட்டி தொகுதியில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய களமிறக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழக பாஜக மூத்த தலைவருமான பொன் ராதாகிருஷ்ணன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாக வந்துள்ள செய்தி பாஜக தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.